ஹாய், இன்னைக்கு வாங்க என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாம்.
ஹாய்.
லஞ்சுக்கு கிரீன் பீஸ் புலாவ். இதில் வந்து கொஞ்சம் அதுக்கு சைட் டிஷ்க்கு கனவா மீன் கிரேவி. கிரேவியில் அப்படியே தொக்கு மாதிரி லைட்டாக. மார்னிங் ஸ்நாக்ஸ்க்கு மார்னிங் ஸ்நாக்ஸ்க்கு ஆப்பிள், பிளைன் ஆப்பிள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கனவால சிக்ஸ்டி ஃபைவ். தம்பியை பாதி காலி பண்ணிட்டான் இப்பயே. Sixty five. Next ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸுக்கு இதில் வந்து கோஸ் கேரட்டு ரெண்டுத்தையும் துருவி ஆம்லேட் பண்ணியிருக்கேன்.
வச்சு ஆம்லெட் பண்ணிருக்கேன்.
Four eggs
போட்டு
எக்ஸ்
ஆ முட்டை சாப்பிட்டு வந்து போறேம்மா.
கனவா கிரேவி.
அம்மா அப்பா முட்டை சாப்பிட்டு வந்து போறேன்.
அப்பாலாம் எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துருப்பார். உங்களுக்கு என்னோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிலாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.